அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர் சபரி வெங்கடேஷ்.
செல்வம்.
ஐந்தாம் வகுப்பு.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
Cheranmahadevi.
திருநெல்வேலி மாவட்டம்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. சென்னை, டிசம்பர் 9. பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக மாவட்ட சட்டசபை இன்று கூடுகிறது. இதில் டங்கிஸ்கான் சுரங்க அனுமதியை ரத்து செய்வது குறித்த தனித்தீர்மானம் கொண்டு வருகிறது. தமிழக சட்டசபையின் இந்தாண்டுக்கான 2024ஆம் ஆண்டு முதல் கூட்டம் கடந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி கவர்னர் RN Ravi உரையுடன் தொடங்குகிறது.
விகேபுரத்தில் பொதுமக்களே களத்தில் இறங்கினர். வடக்கு கோடை மேலழகியன் கால்வாயில் அமலை செடிகள் அகற்றம். கொசுக்கள் உற்பத்தி, விஷ ஜந்துக்கள் பதுங்குவதை தடுக்க நடவடிக்கை. நீர்வளத்துறை நடவடிக்கை எடுக்காத சூழலில் விகேபுரம் பொதுமக்களே களத்தில் இறங்கி வடக்கு கோடை மேலழகியன் கால்வாயில் ஆக்கிரமித்துள்ள அமலை செடிகளை அகற்றினர். தண்ணீர் செல்ல தடை ஏற்படுத்துவதால் கொசுக்கள் உற்பத்தியாகி தொற்று நோய் பரவுவது மட்டுமின்றி விஷ ஜந்துக்கள் பதுங்குவதை
பதுங்குவதை.
பதுங்குவதை தடுக்க பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து இப்பணியில் ஈடுபட்டனர். நன்றி.